பறையர் எழுச்சியே தமிழர்களின் மீட்சி. நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இலவசபாண்டி பேசுகிறேன். என் பறையர் பெண்ண உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் எனது இனிய வணக்கம். இப்போ எதற்கு இந்த பதிவுன்னு சொல்லி கேட்டால், கடந்த பத்து இருபது தினங்களாக பொதுத்தளத்தில் வந்து ராமசாமி நாயக்கரை வந்து தவறாக பேசினா நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு தலித்திய தருதலைகளும் இந்த திராவிடத்தின் கைப்பாகை திராவிடத்தின் கைக்கூலிகளும் வரிந்து கட்டி கொண்டு வருகிறார்கள். இதை நானும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா ராமசாமி நாயக்கர் என்ன சொன்னார்னா, இந்த தமிழர்களை, இந்த தமிழ் சொந் சொந்தங்களை, என் என் உறவுகளை தமிழர்கள் என்ன சொன்னார்னா, தமிழர்கள்லாம் தேவடியா பையங்கன்னு சொன்னார். அதுபோக என் ஐயன் முப்பாட்டன் வள்ளுவ பறையர் எழுதிய திருக்குறளை தங்க தட்டில் வைத்த மலம் என்றார். இப்படியாப்பட்ட அந்த ராமசாமி நாயக்கர் தன் வாழும் காலத்துலலாம் தன் சாதியை தூக்கி பிடித்து, அதாவது தான் பிறந்த இனத்தை வந்து விட்டு கொடுக்காமல் தூக்கி கொடுத்து கொண்டாடி கொண்டிருந்திருக்கார். இதெல்லாம் அறி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இங்கே இருக்க தலித்து தலைவரை முட்டாள், நான் முட்டாள் தான் சொல்லுவேன். ஏ, ராமசாமி நாயக்கருக்கும் தமிழர்களுக்குமான தொடர்பு என்ன? ராமசாமி நாயக்கருக்கும் பறையருக்குமான தொடர்பு என்ன அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. அவர் வாழுங்காலத்தில் அவர் சார்ந்த சமூகத்திற்கு சுகமும் வாழ்ந்து தான் கடைசி காலம் முத கொண்டு தன் வளர்த்த மகளை, ராமசாமி நாயக்கர் சொல்லணும், இதான் சொல்லணும், தான் வளர்த்த மகளை திருமணம் செய்து செய்திருக்கிறார். இதை போல் வெட்கக்கேடான செய்தி எங்கேயாவது உண்டா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் பெரியாரை பற்றி பேசினால் சும்மா இருக்க மாட்டோம், பொறுத்து கொள்ள மாட்டோம். என்ன நீங்கள் என்ன செஞ்ச என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள், என்ன செய்ய போகிறீங்க? நாங்கள் வந்து பறையராக தமிழ் சமூகத்தினுடைய முன்னோடியான முன்னோடி சமூகமான பறையர் சமூகமாக எங்களை வந்து குரலை பதிவு பண்ணிக்கிட்டே இருப்போம், எங்களை கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டே இருப்போம். அதனால் நீங்கள் வந்து இந்த ராமசாமி நாயக்கர் பேசினா நாங்கள் வரிந்து கட்டுக்கிட்டு வர்ற பழக்கங்களை இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். எச்சரிக்கையோடு பதிவு பண்ணுறேன், இது எங்களோட எச்சரிக்கையான பதிவு என்று சொல்லிக்கொண்டு விடைபெறிய நன்றி, வணக்கம்.